Hello, welcome to Velan house kolangal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து ஒரு பைசா செலவு இல்லாமல் வீட்டிலையே நம்ம வந்து கலர் பொடி வந்து எப்படி நம்ம தயார் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து செம்மண் வந்து நிறைய இருக்கும் பார்த்தீங்களா? அந்த செம்மண்ணை வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க.
கோலப்பொடி தயாரிக்கிறது எப்படி?
அப்படி இல்லைன்னா அர்ஜெண்ட்டாக நமக்கு வேணும் அப்படின்னா லைட்டாக கேஸ் அடுப்பில் ஹீட் பண்ணி எடுத்துக்கணும். நாம் நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கும் போது சின்ன சின்ன ரவுண்ட் கட்டி கட்டியாக இருக்கிறத லைட்டாக
நீ ப்ளஸ் பண்ணி கொஞ்சம் விட்டு விட்டு பண்ணால் போதும், ஏன்னா டைம் நிறைய போனால் அப்லோட் ஆகாது.
லைட்டாக பொடிச்சு எடுத்துக்கோங்க.
இல்லை சொல்ல, இப்போ அந்த மண்ணெல்லாம் தின்னு வளர்ந்துருக்கு பாவலா, அந்த
ம்.
நம்ம கடல் மண்ணை வந்து அரிச்சு கூட
உடம்புக்கு மண் வரக்கனால பழக்கம்.
மண்ணு தின்னு வளர்ந்தோம்.
ப்ளூ கலரு அப்புறம் வயலட் கலரு எல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது அழகான கலர் பொடி வந்து நமக்கு கிடச்சிரும்.
சரி, நீ ஆஃப் பண்ணிடு.
இது வந்து நம்ம வந்து காவி கலர் வந்து இப்போ வந்து ரெடி பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அழகாக ஹீட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து அரிப்பில் வந்து அரித்து நம்ம எடுத்துக்கிட்டோம்.
என்ன தட்டணும்ல, தூர தட்ட.
ம்.
பார்த்தீங்களா, நமக்கு ரொம்ப பசுமையாக ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்குது நம்ம கலர் பொடி வந்து.
ஆ ம்
இதை வந்து நம்ம வெள்ளை கலர் கோலப்பொடி யூஸ் பண்ணிவிட்டு நடுவில் வந்து காவி கலர் வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக அட்ராக்டிவாக இருக்கும்.
சரி, இப்போ ஃபஸ்ட் பண்ணி இதை ஃபஸ்ட் பண்ணி.
பாருங்கள், நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்குறோம். இப்போ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. கையில் எடுத்து நைஸாக இருந்துச்சு.
இருங்க, உப்பு காட்டுட்டா?
நீங்கள் வந்து ரெடி பண்ணி பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. பார்த்தீங்களா, நான் கோலம் போட்டுட்டு இந்த செங்கு பொடி தான் போட்டிருக்கேன். ரொம்பவே அழகாக அருமையாக இருந்துச்சு. கோயிலெல்லாம் சுவத்தில் காவி கலர் அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த கலர் காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்து.
ம். ஓகே. காட்டுனேன்.